ரெடியா?
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
அப்படியே ஆன் பண்ணு. ஆ ஏ ரெடி ஆயிட்டு இருக்கா.
ஆ
ரெடியா?
ம்.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நான் தான் உங்க Durga Gandhi, Shobika Rithika channel.
நாங்க தான் உங்க Durga Gandhi. அந்த பிள்ளைய புதுசா ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்குது.
ஓஹோ!
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா சண்டே vlogல சொல்லியிருப்பேன், இந்த ப்ராடக்ட் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு வந்து அன்பாக்சிங் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சொந்தமாக நான் காசு கொடுத்து Meeshoல வாங்கின ப்ராடக்ட்டு. இதனால் உங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கிக்கலாம். அதனால தான் சரி அன்பாக்சிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட ஒவ்வொரு ரேட்டையும் நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஓகேவா?
ஓகே.
ஓய்
ஓகே.
ஏய் பாப்பா இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லிருக்குல்ல.
ஏ ஆ சொன்ன மாதிரி பாப்பாங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
Shobi Rithi two.
அப்படியா? எனக்கும் வந்துருச்சு. என்னது இன்ஸ்டாகிராம்ல நான் வந்து உங்களுக்கு இங்க போடுறேன், இல்லை இங்க போடுறேன், இல்லை இங்க போடுறேன், எங்கேயாவது ஒரு பக்கம் போடுறேன்.
Shobi Rithi two.
பாப்பாங்களோட ஐடியை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் வந்து பாப்பாங்களுக்கு வேணும். சொல்லுங்கம்மா.
Yes, எங்க சப்போர்ட் எங்களுக்கு வேணும்.
எஸ் எஸ், எங்களுக்கும் வேணும்.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
இன்ஸ்டாகிராம்ல சப்ஸ்கிரைப்லாம் பண்ண முடியாது.
அப்ப ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஃபாலோ ஃபாலோ பண்ணணும்.
ஃபாலோ.
ஃபாலோ.
ஓகே. ஆ
அதுக்கப்புறமா red heart
ஆ red card. Okay friends, இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அம்மா ஃபோனோட அப்போ என்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்குங்கிறது அதை பார்த்து சொல்ல முடியும்.
கத்தி போனை இங்கே வச்சுட்டு பார்த்து பார்த்து சொல்லுங்க.
ஓகே, வீடியோ ஆன் பண்ணிடுறேன்.
ம் ம்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு என்னெல்லாம் ஆர்டர் பண்ணுங்கிறது எனக்கே தெரியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும் வரல. அந்த ஒன்றுக்காக வெயிட் பண்ணலான்னா இவங்க ரெண்டு பேரும் நச்சரிக்கிறாங்க ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து. அம்மா பிரிக்கலாம் பிரிக்கலாம். நான் என்ன சொல்லிட்டேன், இவங்களுக்கு ஒரு கிஃப்ட் உள்ள இருக்குன்னு சொன்னேன்ல, அதை வந்து இவங்க ஏதோ பெருசா எதிர்பார்க்குறாங்களான்றது நீங்க நினைக்கிற மாதிரி பெருசாலாம் இல்லை.
அவங்களுக்கு ஒன்று இருக்கா?
அவங்களுக்கு ஒன்று இருக்கு, மற்றதெல்லாம் நமக்கு.
எனக்கு இருக்கா?
I will try. இதுல எது உனக்கு பிடிச்சிருக்கோ அதுதான் உனக்கு. ஓகேவா?
ஏதோ கிச்சன் செட்டு தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொன்னா.
கிச்சன்னா கிச்சன்ல நான் உனக்கு வேலை இருக்கு இல்லைங்க, தேங்காய் திருவுறது தான் ஒன்று வாங்கி வச்சிருக்கேன்.
தேங்காய் திருவுறதுக்கா?
ஆமா ஆமா ஆமா.
அதுதான் எனக்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட நம்பரை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. நீங்கள் கால் பண்ணுறதெல்லாம் எனக்கு புரியுது, என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு தான். ஆனால் வீடியோ எடிட் பண்ணுற டைமில், நான் ஏதாவது ட்ராவல் பண்ணுற டைமில் கூப்பிட்றப்ப நான் ரெண்டு வாரத்தை பேசிட்டு கட் பண்ணியிருக்கேன். வேணும்னு கட் பண்ணுறேன், திமிர் பிடிச்சவ அப்படின்லாம் நினைக்காதீங்க. உண்மையாலுமே நான் வேலை இருந்தனால தான் கட் பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து கம்மியாக கால் பண்ணுங்க, ரொம்ப ஜாஸ்தி கால் வருது. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஃபோன் வந்துச்சுன்னா ஒரு முக்கியமான ஃபோன் கூட என்னால் அட்டன் பண்ண முடியல. நீங்களும் முக்கியம்தான், வாயில் அடிச்சுக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க ஃபோன் கால்ஸ் எல்லாம். சரி ஓகே பாப்பா, எந்த எந்த இது பாக்ஸ் முதல்லன்னு சொல்லுங்க. அதை
ஃபர்ஸ்ட் குட்டி இது
குட்டி.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து பாப்பாங்க இதான் கொடுத்துருக்காங்க. நம்ம என்னன்னு பார்த்துருவோம். இந்த மாதிரி ப்ராடக்ட் காமி பக்கத்தில் காமிச்சுங்க.
எனக்கும்
ஏன்னா இதுல என்ன எதுல என்ன இருக்குன்னு எங்களுக்கும் தெரியாது, அதாவது எனக்கும் தெரியாது.
ம்.
அடி யாருமா
ஏ என்னம்மா கிரீட்டிங் கார்டெலாம் கொடுத்துருக்காங்க?
Greeting card.
அப்படின்னா எல்லாத்துலயும் பெரிய. ஓ அப்படின்னா இது சின்னது.
Thank you for selecting this
ஓ அப்படின்னா இதுல
அம்மா என்ன? ஏ இதுவா?
my order.
உட்கார் உட்கார். அம்மா இது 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 என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்னம்மா இது?
இது என்னன்னு தெரியுதா?
ஆ தெரியும். அந்த இப்படி ஐஸ் கியூப் மாதிரி.
ஆ அப்படியே நீ உடனே ஐஸ் கியூப் போகாத. இப்போ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா முந்திரி பாதாம் அந்த மாதிரி ஏதாவது உள்ள போட்டுட்டு சாப் பண்ணிக்கலாம். சாப்பர் இது, ஓகேங்களா? இது வந்து சாப்பர். உடனே எங்க பாப்பா ஐஸ் கட்டியும் ஐஸ் கியூபா தெரியுதா இல்லையா?
சரி சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பரு.
அம்மா, ஐஸ் கியூப் உள்ள போட்டா இது வரும்ல, அது வந்து
இதோட ரேட் என்னங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஆ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் கட்டர் இதோட நேம். இது பார்த்தீங்கன்னா ஒன் சாரி நூற்றி இருபத்தோரு ரூபா. இங்கிலீஷ்லாம் வந்துச்சுன்னா தப்பாக தான் சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தோரு ரூபா. எனக்கு ஒர்த்துன்னு இருந்துச்சு, அதனால வாங்கினேன். இதில் வந்து பிளேடும் நல்லா சூப்பராக இருக்குது. நான் கட் பண்ணி பார்த்துட்டு நம்மளோட மினி பிளாக்ல வேணால் நான் உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் சொல்கிறேன். ஏங்க அப்படி சொல்லிடுவோம். ஆ இதை பற்றி எப்படி
ம். ஏன் பாதாம் முந்திரி கட் பண்ணுறதா?
ஆ
அதை அப்படியே கடிச்சு சாப்பிட முடியாதா?
என்ன நம்ம பாயாசம்லாம் வைக்கிறோம்னா இப்படி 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 தூவணும்ல.
ஆ.
இனிமே சூப்பரா மினி பிளாக் வீடியோலாம் போடலாம்னு நினைக்கிறேன். அடுத்தது எடு சோபிமா, நீ எடு சோபிமா.
நான்
ம் சரி, அப்படிலாம் இல்லை, நீ ஒன்று அக்கா ஒன்று.
குட்டிமா
ஆனா பிரிக்கிறது மட்டும் நான்
யாரா கத்தியில கையை குத்திக்கோ.
மா நீங்கள் தள்ளி பாரும்மா, கத்திர போகிறேன்.
தள்ளி உட்காருத்தவங்க. ஆமா, ஏன்னா அம்மாவுக்கு உங்களோட ஆர்வம் ஜாஸ்தி. என்னது இது எனக்கே தெரியல.
எனக்கும் தான் தெரியும்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சு வாங்கின பொருள் தான். ஐயோ இதுதான் இதுதான் இதேதான் இதேதான் இதுவே தான். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உட்காருத்தம்மா உட்காருத்தம்மா சோபிமா ரித்திகா உட்காருங்க. இதோட ரேட்டு ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? இதோட ரேட் இது பாத்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தோரு ரூபா. செம்ம ஒர்த்து இது. நான் உங்களுக்கு என்ன, இது ஒரு காம்போல தான் நான் வாங்கினேன். எங்க வீட்டுக்காருக்கே என்னன்னு தெரியல.
அம்மா, பா- அந்த தன் அந்த எண்ணெய் ஊத்துற பாட்டிலா?
அம்மா நீ அம்மா கத்திக்கிட்டு தானே வந்துடாத கம்முன்று
அந்த எண்ணெய் ஊத்துற பாட்டிலா?
சொல்லிருச்சு இந்த பிள்ளை.
என்ன ஆகுது?
ஆமா, இது பாத்தீங்கன்னா காம்போல நமக்கு என்னெல்லாம் வருதுன்னா எல்லாமே பாட்டில். எனக்கு வந்து பாட்டில் இனிமே வந்து பாட்டில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கேன். இந்தா
கண்ணாடி கிளாஸா? நான் கீழே போட்டு உடச்சிருவேன்.
கண்ணாடி, ஏ தொட்டுறாதீங்கம்மா ப்ளீஸ்மா.
நான் உடச்சு போட்டுருவேன்.
இது பார்த்தீங்கன்னா அந்த சால்ட்டுக்கும் பெப்பருக்கும் பெப்பரும்
ஐயோ,
ஜஸ்ட் மிஸ்டேக் டைல்ஸ்ல
இந்தா தெரியுதாங்க? இப்படி தூக்கிட்டு அந்த இது கொட்டிக்கலாம். இது எப்படி மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
அப்படியா? ம்.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேச்சுலாவும் இந்த ப்ரஷ்ஷும் வந்து வருது. அப்புறமா இது பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது டப்பா மூடி வைக்க, சாரி சாரி தப்பா சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊத்துறதுக்கு இந்த புனல் அது. இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மூடி, ஆயில் மூடி, ஆயில் ஆயில் நான் வந்து பிளாஸ்டிக்ல ஒன்று வாங்கியிருந்தேன் இல்லைங்க, அது வேஸ்ட்டாக போச்சு.
என்ன மூடி? ஆயில் மூடி.
சொல்லுங்க, நம்ம ஒரு டைம் வாங்கியிருந்தேன் ஞாபகம் இருக்கா இல்லையா?
என்னது? இதே மாதிரியா? இதே இதே மாதிரியா?
பிளாஸ்டிக்ல, பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கு. ம் இங்க பாரு,
ஆ
கண்ணாடி கிளாஸா?
அழகா இருக்கு.
ஐயோ, கண்ணாடி கிளாஸ் தானே.
செம்மையா இருக்குல்ல? அம்மா ப்ளீஸ்மா தொட்டுறாதீங்க.
ஏம்மா அம்மா என்னம்மா அம்மா என்னம்மா நீங்க அக்கா சைடே எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கீங்க, என் சைடு ஒண்ணு கூட
ஆனா இந்த பாட்டில வந்து இது பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இரு இரு. இது பாத்தீங்கன்னா தா
ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி தானே.
ஓகேவா? இது பாத்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொரு ரூபா தான். நான் இதோட ரேட் எல்லாம் உங்களுக்கு சைட்ல போடுறேன், நீங்க வாங்கணும்னா வாங்கிக்கோங்க. ஆனா செம்ம ஒர்த்து. இதை நான் வந்து செம்ம ஓகேவா? இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா செம்ம ஒர்த்துன்னு சொல்லிடுவேன். இது பாத்தீங்கன்னா முக்கால் லிட்டரு சம்திங் அவ்வளோதான் என்னமோ. பரவாயில்ல இல்லைங்க? எங்க
பரவாயில்ல. ஆனால் கண்ணாடியில் வாங்கி வச்சிருக்கிறிய, எவ்வளோ நாளைக்கு வச்சிருப்ப?
ஏய் இப்படிலாம் சொல்லக்கூடாது ஒரு பொருள் வாங்கணும் உடனே.
அம்மா நானும் திடீர்னு கூட கீழே போட்டு உடைச்சிருவேன்.
முன்னாடி வச்சிடலாமா? ஏய் என்ன எல்லாம்
அன்னைக்கு ஜாம் பாட்டில உடைச்ச மாதிரி
சோமா கம்முன்றுமா ப்ளீஸ்மா. நான் இந்த பக்கம் நான் இந்த இடத்துல வச்சிடுறேன். இங்க வச்சுட்டாங்க.
கண்ணாடி கிளாஸ் கீழே வச்சிடாதீங்க, அப்புறம் நான் தெரியாம தள்ளி விட்டுருவேன்,
அள்ளக்கூடாதுமா, மறக்க கூடாது.
மறந்துடுவேன் மறந்துடுவேன்.
இன்னொன்னு எங்கம்மா? இது மாதிரி இருந்துச்சு எங்க கிரீன் கலரு எடு.
அங்கே இருக்கு.
ஐ சூப்பரா இருக்கு.
ஏ கம்முன்னு கம்முன்னு இருங்க, நீர் பாப்பா கம்முன்னு இருக்க சொல்லுங்க.
நெக்ஸ்ட்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இங்கே அடுக்கி வச்சிடுறேன். ஏன்னா கண்ணாடி பாட்டில் இதுவா?
நெக்ஸ்ட் இது, நெக்ஸ்ட் இது. ஆ பில்லோ மாதிரி இருக்குமா?
இந்த கத்தி எடுங்க. ஏ இது வந்து என்னன்னு எனக்கு தெரியும்,
என்ன மாதிரி?
இரு நான் சொல்றேன். உடனே என்னன்னு சொல்லணுமா? ஒரு நிமிஷம் ரித்திகா. ஆ இது பார்த்தீங்கன்னா நூத்தி
மேக்கு மேக்கு ஜெல்லி jelly மேக்கு.
Molder
ஆ ஜெல்லி மேக்கெல்லாம் இல்லை, மோல்டரு.
molder.
இது வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு. இனிமே வந்து பாப்பாங்களுக்கு நான் கடையில் சோப்பு வாங்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். நானே சோப் பண்ண போறேன்,
சோப் தயாரிக்கிறியா?
தயாரிக்க போறேன்.
ஓ, இப்போ சோப் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டா?
இல்ல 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 அதெல்லாம் இல்லைங்க, அவர் சும்மா சொல்றாரு. இது வந்து பாப்பாங்களுக்கு நான் பண்றேன். அதுல ஒரு வேளை நல்ல பெனிஃபிட் இருந்துச்சுன்னா நான் வந்து பீட்ரூட் அந்த மாதிரிலாம் பண்ணலான்னு இருக்கேன் பாப்பாங்களுக்குலாம் நேச்சுரலா.
ம்.
பாப்பாங்கெல்லாம் நல்லா கலரா அழகா இருக்கணும். அப்பதான் கலரான பையனை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்.
டைலர் மிஷின் ஆரம்பித்து அப்புறம் கேக் ஆரம்பித்து இப்போ சோப்பு ஆர சோப்பு செய்ய வந்துட்டேன்.
ஏ எனக்கு பின்னாடி
இல்ல அதுக்கப்புறம் வீடியோ ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் தான் சோப் ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்,
எனக்கு பின்னாடி நீ இருக்க இல்லைங்க. இங்க பாரு, நான் இதுல உனக்கு சோப் பண்ணி தரேன். ஆ
ஆறு மாதத்துக்கு ஒவ்வொரு பிஸ்னஸ்ஸு.
எனக்கு தான் ஹார்ட், எனக்கு தான் ஹார்ட்.
ஆமா சரி ஓகே. அடுத்து அடுத்தது எடுங்க. அடுத்தது
Next next next.
Next இது
இது பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தோரு ரூபா.
அதான் அதான் நான் சொல்றேன்.
அது கொஞ்சம் ஜாஸ்திங்கிற மாதிரி எனக்கு படுது, என்னன்னு தெரியல. ஒரு ஆர்வத்துல வந்து நான் ஆர்டர் போட்டேன்.
இது என்னன்னே தெரியல.
எனக்கும்
ஆர்டர் போட்ட எனக்கு தெரியலன்னா பரவாயில்ல, நீ எதுக்கு எனக்குங்கிற? ஆ சூப்பர்.
லஞ்ச்.
லஞ்ச் பாக்ஸா?
ம்
இல்ல, இது பாத்தீங்கன்னா செம்ம ஒர்த்து நம்ம லேடிஸ்க்கு.
அப்புறமா
நம்ம செம்மையா எதிர்கொள்ற ஒரு பிரச்சனை.
அம்மா, நான் இத வந்து யூடியூப்ல பார்த்திருக்கோம்.
யூடியூப் பார்த்துருக்கேன்.
சரி ஓகே. இது பாத்தீங்கன்னா நம்ம லேடிஸ் ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுற ஒரு பொருள்னு சொல்லலாம். நம்மளோட லிக்விடு பாத்திரம் கழுவுறதுக்கு லிக்விடு வந்து நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா லிக்விடு கலந்து வச்சுட்டு மெயினாக இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இந்த இது இது வந்து பம்ப் பண்றப்ப நமக்கு வந்து லிக்விட் மேலே வரும். இதனால எவ்வளோ ஒர்த்து ஏன் தெரியுங்களா? உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். கீழே லிக்விட் ஊற்றிட்டு இந்த நார் உள்ள போடுவோமா, பாத்திரத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் அதில் ஆயிரும். அந்த லிக்விட் அப்படியே எடுத்து ஊற்றிடுவோம். இதில் பண்றப்ப நமக்கு வந்து லிக்விட் வேஸ்ட் ஆகுது. இப்போ சொல்லு, நான் எப்படி யோசிக்கிறேன்?
ம்
பரவாயில்லையா? ஒர்த்தா இல்லையாங்க? உங்க ஏதாவது உங்க ஏதாவது பாராட்டுங்க.
பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்த்தா தெரியும்.
அம்மா, நெக்ஸ்ட் இது.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு ரூபா. டிமார்ட்ல பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்புறம் மீஷோக்காரன் டெலிவரி சார்ஜ் இல்லாமல் இது பண்ணுவான். நான் ஃப்ரீ டெலிவரின்னு சும்மா தான் சொல்லுவான். இது வந்து வாங்கினா இது வந்து எப்படி இருக்குங்கிறத எல்லாத்தையுமே உங்களுக்கு மினி விலாக்ல நான் காமிக்கிறேன்.
இந்தாங்க, அப்புறம் இது
இப்போ வந்து வெறும் அன்பாக்சிங் மட்டும் தான். நல்லா இருக்கா இல்லையான்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வாங்குங்க. இப்போதான் நான் வாங்கியிருக்கேன். நான் வாங்கினங்கிறதுக்காகலாம் வாங்க வேணாம். இதுல யாராவது கமெண்ட் போடுவாங்க, நீ வாங்கணும்னு சொல்லி வாங்குறது நாங்க என்ன பைத்தியமா அப்படின்னு. ஆ இது சோபிகா ரித்திகாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னது அது?
சோப்பு டப்பா.
என்னம்மா எல்லாமே ஒரே கலர்ல வந்துருச்சே.
சோப்பு டப்பாவா?
ஆமா, இந்த சோப்பு டப்பா மெயினா எங்க வீட்டுல சோப்பு டப்பா தான் தேவைப்படுது. ஒரு நிமிஷம் சாமி. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு டப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா மூடி வைக்க முடியாது, இது அப்படியே நம்ம செவுத்துல வந்து ஒட்டி வைக்கிறது டைல்ஸ்ல. நூத்தி எழுவத்தி ஒன்பது ரூபாய்க்கு நமக்கு வந்து நாலு பாக்ஸ் கிடைக்குது. இது எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் எல்லாமே ரிவ்யூ கொடுக்குறேன். தாங்குனுச்சுன்னா நீங்க வாங்குங்க, இல்லைன்னா வேணாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து செவுத்துல ஒட்டிடணும். இந்த பேக் சைடு ஒட்டிட்டு இப்படி வச்சுக்கிறதுங்க.
ஆ
புரியுதா?
அழகா இருக்குமா?
நல்லா இருக்குல்ல?
செமையா இருக்கு.
நாலு எங்க நாலு பேர்த்துக்கும்
ஆளுக்கு ஒவ்வொன்றா?
ஆளுக்கு ஒவ்வொன்று. மாமா வேஸ்ட் இப்ப இல்ல அம்மா, நீ வேஸ்ட் பண்ணிடாதம்மா ப்ளீஸ். நான் உங்களுக்கு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்றப்ப கண்டிப்பா காமிக்கிறேன்.
நெக்ஸ்ட் எந்த பாக்ஸ்? இதா அதா இதா அதா அது.
எந்த பாக்ஸ்?
சரி ஓகே.
இது
ஆ கொண்டா கொண்டா கொண்டா. கண்ணாடி பாட்டில் பத்திரம். எங்க நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு பயமா இருக்குங்க பாட்டில் பாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் தேங்காய் எண்ணெயும் கல்லெண்ணையும் ஊத்தி வச்சிருக்கேன். எங்க எங்க மாமனார் எண்ணெய் ஆட்டி கொடுத்துருக்காரு. வந்துரும் எப்படி இன்னைக்கு நாளைக்கு எங்க வீட்டுக்கு வந்துரும். இது என்ன அது?
எனக்கு நான் தெரியல.
ஓ, பாப்பாங்களுக்கு சொன்னது இந்த சோப்பு டப்பா தானா?
அம்மா பக்கத்துல ஆமா.
நான் நான் கரெக்டா கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா?
ஆ இது வந்து லேடிஸ்க்கு. ஏங்க எனக்கு தேவைப்படுற பொருள் தான் எல்லாம் வாங்கியிருக்கேன். இதுல ஏதாச்சும் நான் தேவையில்லாத இருக்கான்னு சொல்லி நீ கடைசியா சொல்லு, இப்ப சொல்லிடாத வீடியோ எடுக்கிறப்ப.
என்னது
இருமா இருமா, இது ஒரு கூடை.
கூட?
ஆமா, இது அம்மா வாங்கினதுதான்.
எதுக்குமா எதுக்குமா கூட? அதான் உங்ககிட்ட அதான் கட்டப்பை இருக்குல்ல.
ஏய் வாயாடி
அதான் கட்டப்பை கட்டப்பை இருக்குல்ல,
கட்டப்பையில தான் டா தெரியுதா உனக்கு என்னன்ட்டு?
ஐ கூட கூட இருக்குங்க. ஆ பாத்திரம் வைக்கிறதுக்கு.
பாத்திரம் கழுவி போடுறதா?
நானும் பார்த்திருக்கேன்.
ஆமா, பாத்திரம் கழுவுறது என்கிட்ட ஏற்கனவே ஒண்ணு இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஸ்பூன்லாம் போட்டு வச்சுக்கலாம். அது பாத்தீங்கன்னா வாங்கி ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிருச்சு. சுத்தி கொஞ்சம் அப்படியே நெருப்பெல்லாம் பட்டுருச்சுங்களா, அதனால இது நான் வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு அது நல்லா இருக்கு, குவாலிட்டி. இது நல்லா தாங்குறதுனால தான் நான் ரெண்டாவது டைம் வாங்கியிருக்கேங்க. எவ்வளோ பாத்திரம்னாலும் இதில் நான் கமுத்து வச்சுக்குவேன்.
ம்.
எங்கள் வீட்டில் வரவங்கனால இதில் வந்து கமுத்தி வைக்க முடியாது, என்னால் மட்டும்தான் முடியும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிமிஷம் இருசாமி, எனக்கே தெரியல எவ்வளோன்ட்டு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, முந்நூறுரூவா. சரி, ஃபைனலாக இதை ஓப்பன் பண்ணிடுவோமா?
ம், ஓப்பன் பண்ணிடலாம்.
ஆவலுடன் குடும்பமே எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த பெரிய பாக்ஸ் ஓப்பனிங்.
அம்மா
குப்பையெல்லாம் நீங்க தான் பொறுக்கி வைக்கிறீங்க.
அம்மா அம்மா எங்களுக்கு ஏதோ பொம்மை இருக்கு.
சரி, இதுதான் நான் வந்து பாப்பாங்களுக்கு சொன்ன அந்த பொருள். இப்போ வந்து நம்ம கண்ணாடி பாட்டில கொஞ்சம் சேஃப்டி எடுத்து வச்சிடலாம். பாப்பாங்க கொஞ்சம் ஆர்வம் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாட்டிலுக்கு காப்படிச்சிரும். ஏங்க
அதுக்குள்ளே உள்ளே உள்ள வை, அதுக்குள்ளே வைப்லா, இதுக்குள்ளே வை.
எதுக்குள்ள இதுக்காக கண்ணாடி பாட்டில் விழுந்துச்சுன்னா மண்டையில கொட்டுக்க வச்சிருவோம், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ நீங்க நீங்க
சரி, அந்த சைடு இருந்துச்சு போ, நீ அந்த சைடு இருந்துச்சு போ. நீ தான் ரொம்ப ஆர்வமா, நீ அந்த சைடு போயிரு.
சரி சரி வந்துரு. ஆ
கூப்பிடுங்க.
இந்த சைடு வாமா.
ரெண்டு பேரும்.
நகரு நகருங்க நகருங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு செம்ம ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு. நான் வாங்கினதுலேயே விலை ஜாஸ்தி இதுதான். ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாய் என்னமோ தான்.
அம்மா கொஞ்சம் நகருங்கம்மா. அம்மா கொஞ்சம் நகருங்களேன்.
ஆ பாத்தியா?
கொஞ்சம் நகருங்க.
போதும், உட்காருமா உட்காருமா, போதுமா.
உட்காரு.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா
எனக்கு அப்ப தெரியல.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா.
என்னது இது?
What is this?
என்னது இது? என்னது இது? என்ன என்ன என்னது இது?
அம்மா இருமா, கம்முனு இருமா. இதுக்கு தான் நான் சொன்ன கண்ணாடி பாட்டில் நீ உடைச்சிருவேன், அந்த சைடு வந்துருன்னு.
என்ன வாங்கணும்?
ஏதோ இது உள்ள இருக்கு.
விட சொல்லுங்க.
விடுமா விடுமா, இருமா இருமா.
அம்மா இது என்ன எனக்கு
என்னடா இத்தனை ட்ரே வாங்கியிருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலா இது ட்ரே இல்லை, இது ட்ரே இல்லை.
என்னது?
சரி, அதை ஃபிக்ஸ் பண்ணா பாப்பாங்க வந்து ஹாப்பி ஆயிடுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிடுவோமாங்க?
எங்க
ம்,
ஆ இந்த பண்ணு, அதை மட்டும் எங்க வீட்டுக்கார் பண்ணுவார்.
என்னன்னு தெரியல எனக்கு.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூ ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இது என்னன்னா நான் இதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கொண்டா,
என்னன்னு
ஏய், இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியலையா எனக்கு.
fix it fix it fix இட்யா தெரியும்.
தெரியாது எப்படி பண்ணுன்னு.
அம்மா இருமா, ஒன்றும் இல்லை, இந்த லாக் இதெல்லாம் வச்சு
இது என்னன்னு இது என்னன்னே தெரியல, எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது நம்ம?
அப்படியே ஆளுக்கு ரெண்டு பாக்ஸ்.
ஆளுக்கு ரெண்டு.
ம்
நம்ம எங்களுக்கா?
ம்
எஸ், ஆறுதான் இருக்கு.
அம்மா, இதுல அஞ்சு பாக்ஸ் இருக்கே.
வரல.
ஓகே இருங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஏன்னா எங்களுக்குமே தெரில.
மூ- குட்டி டேபிள் தானேம்மா?
ம் என்னது
குட்டி டேபிள்.
இல்ல, ஸ்டேஷனரி ஐட்டம் போடுறது. ஏ கண்டுபிடிச்ச ஸ்டேஷனரி ஐட்டம்,
சோபிகா கண்டுபிடிச்சிருச்சிங்க.
இது
ஸ்டேஷனரி ஐட்டங்கள் போடுறது.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா பாப்பாங்களோட ஸ்டேஷ்னரி ஐட்டம் எதில் இருக்கு அப்படிங்கிறத
அதான் நான் வந்து சொன்னேன்ல, அஹ், குட்டி டேபிள்ன்ட்டு.
ஏங்க தெரியலையா?
டேபிள்
ம் இல்லை,
அம்மா, இது இவ்வளோ ஹைட்டா இருக்குமே, நான் எப்படிம்மா உட்காருவேன்?
ம்
உட்காரத்துக்கா?
ம்
ஜெய் எங்க போய் உக்காடுற?
நான் தான் உட்காருவேன்.
உக்காடுறியா?
ஆமா, எப்படிம்மா நீ இங்க உட்காந்து எப்படிம்மா இங்க எழுதுவேன்?
ஏன் இந்த பிள்ளை டேபிள் நினச்சிக்கிச்சாட்டுக்குதுங்க.
டேபிள் இல்லைம்மா.
ஆ ஏய் மூடி திருப்பி போட்டுப்ல. ஏங்க மூடி திருப்பி போட்டு போகிற அந்த சைடு வரணும்.
எங்க?
புரிஞ்சிருச்சு.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு ஃபஸ்ட்டு அடிக்கிட்டு தப்பு தப்பாக பண்ணிட்டு திரும்ப ரெண்டாவது தடவை கழட்டிட்டு, இது நல்லா ஹைட் இருக்குல்ல, நம்ம ரித்திகா ஹைட்டுக்கு இருக்க மாட்டுது.
ம்ஹும், என்னோட கொஞ்சம் கம்மி.
ஆ சரி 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 ஓகே.
என்னோட என்னோட ஹார்ட் அளவுக்கு.
எப்படியும் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏங்க நான் போடுறேன் அப்படி நீ வீடியோ எடு.
நானும் தப்பு தப்பு தப்பா போடுறேன்.
ரித்திகாம்மா கம்முன்னு இருங்க.
நான் சரிங்களா? நான்
சரி வா, சரி வா ரித்திகா.
சரி வாம்மா, அக்கா கிட்ட போய் உட்காருப்போ.
ஏ அஞ்சு இருக்கு, அப்ப ஒண்ணு எனக்கு, அது எடுங்க.
ஓகே,
அதான் சொன்னேன்ல அஞ்சு இருக்குன்ட்டு. அப்படின்னா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாத்துக்கோங்க.
ஓ, அப்படின்னா இப்படி இழுத்துட்டு இப்படி போட்டு அப்புறம் திருப்பியும் க்ளோஸ் பண்ணிடுறது.
ஆமா இது பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான். இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னா அந்த ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஏற்ற குவாலிட்டி தான் இருக்கு. இதுல வந்து நல்ல ஒரு பல்கான வெயிட் உள்ள வைக்க முடியுமானா சத்தியமா வைக்க முடியாது. கிச்சன் ஐட்டம் ஏதாவது வைக்க முடியுமானா முடியாது. கிச்சன் ஐட்டம் நீங்க ஸ்பூனு, டம்ளரு, கரண்டி அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம், அதெல்லாம் வெயிட் தாங்கும். இல்லைங்கன்னா பாப்பாங்களோட இன்னர்ஸு, பேண்டிஸ்லாம் நம்ம வந்து ரேப் பண்ணி வச்சுக்கலாம். மற்றபடி ஹெவி ஐட்டம் எதுவுமே வைக்க முடியாது. இது நான் முழுக்க முழுக்க வாங்கினது எதுக்காக அப்படின்னா Stationery item.
stationery item.
எங்களோட ஸ்டேஷ்னரி ஐட்டம் எதில் இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்க. அதனால தான் இதை நான் வாங்கினேன். நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க, எடுத்து வந்து மட்டும் காமிச்சிருங்க.
ஆ, கால் வலிக்குது ரொம்ப செம.
ஓகே வாங்க. ஆ ஆ எல்லா பொருளும் சூப்பரா?
ம் ஓகே, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. ம்
இல்லை மகளுக்கு வாங்கினது மட்டும் சூப்பரா?
இல்லை இல்லை, இது மட்டும் சூப்பராக இருக்கு.
இது மட்டுமா?
ம் அதெல்லாம் பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும்.
மற்றதெல்லாம் ஏன் இப்படி சொன்னாதான் பாப்பா கம்முன்னு இருப்பாங்க. இங்க பாருங்க, இந்த அட்டை பாக்ஸை பாப்பாங்களே வந்து இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிட்டு அவங்களே கலர்ஃபுல்லா வச்சுக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. நான் ரொம்ப நாளா நினைச்சேன், சரி நான் அந்த வீட்டுல இருக்கிறப்பயே இது வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா எங்க வீட்டுல அங்க வந்து இடம் பத்தல. சரி இங்க வந்ததுக்கு அப்புறம் பாப்பாங்களுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம் நான் வாங்கிட்டேன்.
அப்படின்னா எல்லாம் எடுத்தாங்க வச்சுப்பேன்.
ஆமா, அங்க இருக்கிறதெல்லாம் தேவையானது மட்டும் தான் வைக்கணும். தேவையில்லாதெல்லாம் வச்சோன்னா நானே தூக்கி எரிஞ்சிருவேன் உன்னையே.
ஐயோ ஐயோ, இதுக்கு
உட்காரு, கீழே உட்காரு. வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நவருங்க, வீடியோ முடிச்சிடலாம்.
ஓகே. ம்.
சரி தூக்கிட்டு போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் Meeshoல வாங்கின ப்ராடக்ட் எல்லாம் ஃபைனலாக இதுதான். ஓகேவாங்க?
ம்
இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குங்க, உடனேலாம் வாங்க வேண்டாம். ஏன்னா ஏன் இல்லைங்க, கண்ணாடி பாட்டில் வந்து நான் சொல்ல மாட்டேன், அது கீழே விழுந்தா உடஞ்சி போயிடும். அது நம்மளோட இஷ்டம். ஓகேவா? ஆனால் எனக்கு இது ரெண்டுமே பிடிச்சிச்சு. இனிமே நான் ஆஃப் ஆயில்லாம் போட்டேன்னா இந்த பக்கம் அப்படியே இங்கே அப்படியே உப்பு கொட்டுவேன், இங்கே வந்து அப்படியே பெப்பர் கொட்டுவேன். எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் மாமனார் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயும் கல்லெண்ணையும் ஆட்டி கொடுத்துருக்காரு. வந்தோடனே ரெண்டுலையும் ஃபில் பண்ணி வச்சிருவேனே. அவ்வளோதான். இந்த கூட வந்து நான் மாற்ற போகிறேன். இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga
மறக்காம.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்
பாய்.
சரி ஏங்க, இப்போ இதெல்லாம்
சூப்பர்.
இதோட மொத்த ரேட் என்னங்கிறத நான் உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணி சொல்கிறேன். கணக்கில் ஏற்கனவே நான் கொஞ்சம் ஃபெயிலு, அதனால இப்பயே கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. நான் இதெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஒவ்வொரு ப்ராடக்ட் மேலேயும் அதோட ரேட் போடுறேன். ம் டாடா.
சரி ஓகே.
டாடா டாடா டாடா.
பாய்
இதே மாதிரி அன்பாக்சிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்க. அது போட்டு இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்கணும்னா நீங்க சொல்லுங்க, வாங்குங்கன்னு சொல்லுங்க ப்ளீஸ்.
என்ன
நீங்க வாங்குங்கன்னு சொல்லுங்க, நான் வாங்கி வாங்கி நான் போடுறேன். இந்த சாக்கு வச்சுதான் வாங்க முடியலன்னு இவர் வாங்க விட மாட்டாரு. எப்படிங்க அன்பாக்சிங் வீடியோ கேட்டா நான் போடணும் இல்லைங்க?
சரி போடலாம் போடலாம்.
சரி
நான் நிறைய கஷ்டப்பட்டு செஞ்சிருந்தேன்.
பாய்.
எல்லாமே வாங்கி
ம் இந்தாங்க.
அப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்க்க போறேன்.
வாங்கி.
ஏ இது அப்படி எப்படி திரும்ப வைக்கணும்? சரி பாப்பாங்க ஸ்டேஷனரி ஐட்டம் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு வந்து உள்ள கரெக்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வைக்கணும்.
அடுத்து நியூஸ் பேப்பர்.
கொஞ்சம் முடிச்சிரு.
பாய்.
பாப்பாங்க பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே ஆர்வமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறீங்க?
எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
அவங்களுக்கு ஒரு பொருள் எப்படி ஆர்வம் வந்துச்சு பார்த்தியா? இதை நான் எத்தனை நாள் அடக்க சொன்னேன், அடுக்கி வைங்க பாப்பா கரெக்டாக வேணுங்கிறது மட்டும்னு சொல்லிட்டு தொடவே இல்லை. நீ புதுசாக ஒரு பொருள் வந்துருச்சுங்கிறதும். ஆ
சோப்பு இது பெருசா இருக்கு, நீ வச்சுக்கோ.
அங்கே வரு. இப்போ ரித்திகா என்ன பண்ணா, ரித்திகா அப்படியே ரித்திகாவோட பாக்ஸில் நீட்டாக வைக்கணும்னு சொல்லிட்டு சோபியோட எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்போ நான் வந்து அடுக்கி வைக்கிறதா எல்லாமே.
அம்மா, எனக்கு இது வேண்டவே வேண்டாம்மா, குட்டி குட்டியா இருக்குமா.
நீ வைமா நான் வரேன், இப்போ வைமா நான் வரேன். குட்டி குட்டியாக இருக்கான். இப்பெல்லாம் சோபிகாவுக்கு ஒரு பென்சில் கூட கொடுத்து இங்கே வாருங்க. உங்கள் வீட்டு ஆளுங்களும் இப்படி தானே இருப்பாங்க. இருந்தாங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.